எல்லோராலையும் ஈஸியாக ஏமாற்றப்படக்கூடிய அன்புக்கு அடிமையான புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்கு வணக்கங்க. அன்போ அரவணைப்போ கன்னி ராசிக்காரர்கள் அதிகமாக கொடுப்பீங்க. ஆனால் எதிர்பார்க்கிற பட்சத்தில் துளி அளவு கூட கிடைக்காம நிறைய நேரங்களில் தனிமையில் அழுதவங்களும் நீங்கள் தான். ஸோ உங்களை பொறுத்த வரைக்குமே களைப்பை பார்த்துருப்பீங்க. நிறைய விஷயத்தில் ஊரே பேசக்கூடிய அத்தனை விஷயத்துலேயும் நீங்கள் நொந்து போய் இருந்திருப்பீங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு இனி எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் ஜெயமாக மாறும். அது என்னவா எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டாக்கா அப்படி கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி மாறுதல் நடக்கும். அந்த விஷயத்தில் கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். சூரிய பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகக்கூடியது தாங்க. ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம்ங்கிறது எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. எதுலேயுமே வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். தகராறு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலுமே சரி, அதில் உங்களுக்கு சாதகமான போக்கு இருக்குங்க. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் எதையுமே துணிச்சலாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எண்ணியது எண்ணியபடியே நடக்குங்க. தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் குறையுது. உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்த தடைகள் அதுவே தன்னால் விலகி போகுங்க. பணவரவு கூடும். தொழிலில் விரிவாக்கம் கிடைக்கும். சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் அது மாதிரி சுமூகமான நிலையை உருவாக்குது. கணவன் மனைவி கிட்ட இருந்த வருத்தம், இடைவெளி இது எல்லாமே குறையுதுங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க போகுது. திருமண முயற்சிகள் கை கூடி வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதக பாதகங்களை அதை பற்றி நீங்கள் கவலையே பட மாட்டீங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. எதிர்கோள் விலகுதுங்க. நிறைய விஷயங்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. அலைச்சல் குறையுங்க. பயணங்கள் போயிட்டு வருவீங்க, வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ. அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. இந்த நேரங்களில் கன்னி ராசிக்காரங்க காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். இதுவே அரசியலில் இருக்கக்கூடிய நம்முடைய கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தங்குத்தடை இல்லாமல் நடக்குங்க. எதிர்பார்ப்புகள் மறையும். பகை பாராட்டுகள் எல்லாமே பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. மன உறுதி அதிகமாக போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் குறையும். எதுலேயுமே வெற்றி பெறக்கூடிய எண்ணம் தோன்றுங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. இதுவே அரசாங்க துறைக்கு ஏதாவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அரசாங்க அதிகாரியாக வலம் வரணும்னு சொல்லிட்டு ஆசையோடு படிச்சுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அரசாங்க உத்தியோகம் உங்கள் கையில் இருக்குங்க. இது என்ன பிரமாதம்! இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒட்டு மொத்தமாக இந்த மாதங்கிறது கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நல்லதெல்லாம் நிறைய நடக்கும். தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. பண கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு டென்ஷன் எல்லாமே குறையும். உங்கள் தேவைக்கேற்ப கையில் பணம் புரளுங்க. நீண்ட நாட்களாக கடன் தொல்லையால் கஷ்டப்பட்ட உங்களுக்கு அந்த கடன் தொல்லை நீங்க போகுது. நிம்மதியான தூக்கத்தை பெற போகிறீங்க. வேலையிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரிங்க, நிம்மதியாக இருக்க போகிறீங்க. வியாபாரத்துலேயும் சரி, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாரையுமே நம்பாதீங்க, யாரையுமே பகைச்சிக்க வேணாம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டங்கள் நிலச்சிருக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செஞ்சால் நன்மைகள் கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் மேம்பாடு இருக்குது, செல்வ செழிப்பு மேலோங்குங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன்னா தெளிவாக கேட்டுக்கோங்க. சில விஷயங்கள்லாம் கொட்டி கொடுத்தா பணம் எவ்வளவு வேணாலும் வருங்க. நான் இது வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாமே முடிய போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடிய போகுதுங்க. தெளிவாக சொல்கிறேங்க. கூரையை பிச்சுக்கிட்டு கொடுத்தா எப்படி பணம் எவ்வளவு சேரும், அந்த அளவுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு இனி வாழ்க்கை அப்படிங்கிறது ஓஹோன்னு அமையுங்க. இது நாள் வரைக்கும் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எப்படி வந்துட்டு வாழ்க்கை சீரழிஞ்சு போயிருந்தாலும் சரிங்க, இனி உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். மற்றவங்கெல்லாம் அடடா எப்படி இருந்தான் பாரு, இப்போ எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு வயித்தெரிச்சல்ல அவன் வாய் பொத்திக்கிட்டு உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குங்க. நல்ல எதிர்காலம் அமையுதுங்க. அப்படி என்னமா எங்களுக்கு நல்லது நடக்க போகுது, நீ சொல்லும் போதெல்லாம் நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குங்க கன்னிராசிக்காரங்களே, உத்திர நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்களை கொண்ட கன்னி ராசி உங்களுடைய அதிபதி புதன் இந்த மாதத்தில் செல்லக்கூடிய அளவுக்கு ராகு, கேது, சனி இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்காங்க. ஆனால் குரு 10ஆம் இடத்துல இருக்கார். குரு 10ஆம் இடத்துல இருந்தால் தொழிலில் நல்ல மாற்றம் அமையுங்க. புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குங்க. போட்டிகளில் வெற்றி பெறப்போறீங்க. அதுவும் 6ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்காங்க. எல்லா விதமான போட்டிகளுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்குறாங்க. புதிய வேலைகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 2, 9 அதிபதியான சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காரு, மறைஞ்சிருக்காரு. பெரிய பெரிய விசேஷம் இல்லைங்களா? இருந்தாலும் அவருடைய ஸ்தானத்தை அவரே பார்க்குறாரு. இதனால் ஏற்றமும் இருக்குது, பாக்கியமும் இருக்குது. குறிப்பாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் வராரு. பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாரு. திடீர் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமையுது. இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கார் இல்லையா, அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய நன்மைகளை உண்டாகுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் அது நல்லதாக நடக்குங்க.
நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அளவில் நல்லாவே அமைய போகுது. நீங்கள் கவலையே படணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் சுமூகமாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்குறாரு. வெற்றி மீது வெற்றி குவிய போகுதுங்க. புதன் வந்து 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. உங்களுடைய அதிபதி 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானத்தில் ராசிநாதனே இருக்கிறதுனால முடிவுகள் அத்தனையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மூத்த உடன்பிறப்பு சகோதரன் சகோதரிகளோ அவங்களால நல்ல ஏற்றங்கள் உண்டாகுங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி முடியும். உங்களுடைய ஆசைகள் அத்தனையுமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். வெளிநாடு சொல்லக்கூடிய யோகம் அமையும். ஸோ 12ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் உங்களை வந்து பாதிப்பு கொடுக்கலாம்னு உஷாராக நிற்கிறாங்க. ஆனால் அயன சயன யோகத்தை எடுக்கிறாங்க. 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு செல்றதுனால வெளிநூறு, வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆனால் என்னமா பாக்கியம்னு சொல்கிற வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிறது நல்லதா அப்படின்னு கேட்டாக்க அது உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமையுங்க. வருத்தப்படாதீங்க. நீங்களே யோசிப்பீங்க. கட்டாயம் குடும்பத்தை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். அதே போல் சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு அந்த நாட்களில் அந்த காலகட்டத்தில் பயணத்தை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. புதிய முயற்சிகளில் இந்த சந்திராஷ்டமம் நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடாது. அப்படி ரொம்ப முக்கியம்னா ஏதாவது கோயிலில் பச்சரிசி நெல் வந்து தானமாக கொடுக்கறது மூலமாக சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக குறையுங்க. திடீர் பணவரவு உண்டாகும், பாக்கியங்கள் கிடைக்கும், லாபம் சுப செலவுகள் அமையுங்க. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய ஆசை இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. அதுக்கான வாய்ப்பு கைகூடி வரும். தொழிலில் வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும், சுப செலவுகள் உண்டாகும், தூக்கம் கிடக்கூடிய நல்ல வெற்றி செய்திகள்லாம் நீங்கள் கிடைக்க பெறுவீங்க. அதோடு அருகில் இருக்கிற நவநீத கிருஷ்ணனுக்கு, அதாவது நவநீத கிருஷ்ண பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ஏற்றம் வருங்க, மாற்றம் எல்லா விதங்கள்லையுமே வெற்றி தொடரும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதம்னு சுருக்கமாக பார்த்துருக்கோம். இப்போ கன்னி ராசியோட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எப்படி இருக்க போகுதுங்க? கடமையில் ஆர்வமுடன் ஈடுபடக்கூடிய கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் தெளிவாக சிந்திச்சு உறுதியாக செயல்படக்கூடிய உங்களுக்கு உங்கள் நட்சத்திர அதிபதி சூரியன் ஜீவசஸ்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு. வியாபாரம் வளர்ச்சி பெறும், தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. பணியில் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இதோட வேலைக்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா எதிர்பார்த்த வேலையும் வந்து சிலர் வந்து புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா தாராளமாக அது வந்து உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அரசியல் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா செல்வாக்கு உயரும், எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே விலகுங்க. உங்கள் ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிக்கிறது, எதிர்பார்த்த வரவுகள் வரும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், புதிய இடம் வீடெல்லாம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. இதோட விரயஸ்தானத்தில் கேது செவ்வாய் சஞ்சாரங்கிறது செலவுகள் பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்கிறாங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. நாளும் கோளும் என்ன செய்யும்? நம் அப்பன் முருகன் இருக்கையில் உலகெங்கும் இருக்கும் கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நல்லா இருந்தீங்களோ இல்லையோ, இனி வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்கு ஒரு அமோகமான பலன்தாங்க கிடைக்க போகுது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அப்பன் முருகனை நம்ம வணங்கிக்கலாம். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே வாழ்க்கையில் மிஸ் பண்ணாத பயிற்சிங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பதிவை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பயிற்சி அது என்னங்க? முக்கியமான பயிற்சி சுக்கிர பகவானினுடைய கிரக பயிற்சி. சொந்த வீட்டில் ஆட்சி பலம். இப்போ நம்ம வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வர்றாரு. கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருந்து 2ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகி வர்றாருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சுக்கிரன் அவருடைய ராஜ வேட்டை ஆரம்பமாக போகுது. நிறைய பேருக்கு பாருங்கள், ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் இப்போவே ஜாதக நோட்டை வேகமாக எடுத்துகிட்டு போய் பார்ப்பாங்க, நம்முடைய லைஃப் எப்படி இருக்கும். ஒருத்தரோட வாழ்க்கையை மாற்றுறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனுஷனுக்கு ஆசை இல்லாத மனிதன் இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் வந்து ஆசைப்படுறோம் இல்லையா? அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெடிமேடு கடை, பேக்கரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் மாதிரி எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான் தான். இந்த துறை எல்லாமே பட்டைய கலப்பு போகுது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் நல்ல விஷயம் வரப்போகுது. சுக்கிர பகவான் வர்றாருனாவே அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய ராஜயோக பெயர்ச்சியை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம்.
நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க, நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்குமே என் பெருமான் முருகன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் எடுத்து உங்களுக்கு சொல்கிறோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போகிறாருன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. கன்னி ராசி அன்பர்கள், பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப அழகாக தெரியக்கூடியவங்க. இவங்கள மாதிரி யாராலையும் இளமையாக இருக்க முடியாது. எப்படிங்க இளமையான ஒரு தோற்றம் கொண்ட ஒரே ராசினா கன்னி ராசி தாங்க. இளமையான தோற்றம், பயங்கரமாக அறிவாக யோசிப்பாங்க தெரியுங்களா. இவங்கள மாதிரி யாரும் அறிவாக யோசிக்க முடியாது. பயங்கரமான ஒரு திறமையான குணம் இருக்கும் இந்த கன்னிராசிக்கிட்ட. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கலாம் அப்படின்னு பயங்கரமான டேலண்ட்டாக யோசிக்கக்கூடிய ஒரே குணம் இந்த கன்னிராசி, கன்னிராசி, கன்னிராசி தாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாருமே பாருங்கள் இந்த கன்னிராசிக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உழைக்கக்கூடிய திறமை கொண்ட ஒரே ராசி கன்னிராசி தாங்க அப்படின்னு ராசியை சொல்லுவாங்க. நல்ல ஒரு டேலண்டான குணங்க அந்த கன்னிராசிக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கலான்னு சொல்லி பயங்கர புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. எப்போவுமே வேலை வேலை வேலைன்னு இது மேலே தாங்க அவங்க மேலே ரொம்ப ஆர்வமாக இருக்கும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உபய ராசி வேற, ஒன்றுமே கிடையாதுங்க. வேலை உத்தியோகம் நம்ம சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு என்னதான் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ராஜபோக சுக்கிர பயிற்சி என்னங்க ராஜபோக சுக்கிர பயிற்சி? ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் ரொம்ப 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 நல்ல கிரகம். எப்படிங்க சுக்கிர பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல கிரகம்? அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் எங்கே வர்றாரு? உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு. ஏன்னா உங்களை 2ஆம் வீட்டை வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம், உங்களுக்கு நல்ல விஷயத்தை காட்டக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான் தாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நல்லதை மட்டும்தான் கொடுக்கும், கெட்டதை கொடுக்கவே கொடுக்காதுங்க. ஆல்ரெடி இந்த கேது சும்மா அப்படியே புழிஞ்சு எடுத்துட்டாரு. 1.5 வருஷம் செம்ம கஷ்டங்க. கன்னியை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் மன மனக்குழப்பத்துக்கு போனீங்க தெரியுமா? சரியாகவே மனக்குழப்பம், எப்போவுமே மனக்குழப்பம் தான். மருத்துவ செலவு, ஒரு ஏமாற்றம், தடை, பிரச்சனை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க கஷ்டப்படாத நாளே கிடையாது. சும்மா யார்கிட்டயாவது கேட்டு பாருங்களேன். ரீசெண்டாக இந்த ஜனவரி மாதத்துலேருந்து எத்தனை பேர் கஷ்டம் மட்டும் கேளுங்க. ஜனவரி மாதத்துலேருந்து பார்க்குற தொழில்லையோ இல்லை வேலையிலையோ ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும், ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அம்மாவுடைய உடம்புலையோ இல்லை அப்பாவுடைய உடம்புலையோ இல்லை இவங்களுக்கு உடம்புலையோ ஒரு சில செலவுகள் வந்திருக்கும். ரீசண்டாக எடுக்கக்கூடிய வருமானம், இன்கம் பெருசாக இருந்திருக்காதுங்க. நான் ஏதோ ஒரு இடத்துல காசு பணத்தை கொடுத்துட்டு நான் தேவையில்லாமல் வாங்கி கொடுத்து ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன். எத்தனை பேர் கேட்டு பாருங்கள், இந்த பிரச்சனையை கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க. காசு பணத்தை இழந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஜாமீன் போட்டு நிறைய பேர் முழிச்சிருப்பாங்க. ரீசண்டாக படிப்பு கல்வியில் தடை வந்திருக்கும். அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலை, அரசு சம்மந்தப்பட்ட வேலை விஷயத்தில் தடை தாமதம் இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் இருக்காதுங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கண்டிப்பாக வரும். கடன் இருக்காது, பகை இதுக்கு முன்னாடி பாருங்கள், கடன் இல்லாத நிலை கேளுங்களேன். ஏன்னா கண்டக சனி யாருக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ கண்டக சனி வேலையை காட்டிருங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வண்டி வாங்குறது, இந்த மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் திருமண தடை மாதிரி நிறைய பேர்த்துக்கு ஒரு தடையை வந்து கொடுத்துருச்சுங்க. இதுக்கு முன்னாடி ஜனவரி மாதத்துலேருந்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்னிராசியை கேட்டு பாருங்கள், திருமணத்தில் ஒரு சில தடைகள், ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தமோ தடையோ தாமதமோ நிறைய ஒரு சங்கடத்தை வந்து கண்டிப்பாக உருவாக்கியிருக்குங்க. பேசிகிட்டே போயிருப்பாங்க, திருமணம் தாமதமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் கேஸ் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இனிமேல் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படிப்படியாக உங்களுடைய பிரச்சனை வந்து குறைய போகுதுங்க. வாழ்க்கை எப்படி பிரச்சனை குறையக்கூடிய நேரம் வருதுங்க. என்னங்க எடுத்த உடனே பிரச்சனை குறையும்? நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னிராசி தாங்க. உங்கள் லைஃப்பில் எல்லாமே வெற்றி, எல்லாமே வெற்றி, வெற்றியான கிரகம் உங்கள் மேலே யாருமே, அதாவது யாருமே கர்மா இல்லாமல் கலியுகத்தில் பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே இறைவன் வந்து ஒரு கர்மாவை கொடுத்துருப்பாரு. தயவு செஞ்சு அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம ஜெயிக்கணும், இதை மட்டும் கன்னிராசி உங்கள் மூளையை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆளே இல்லை தெரியுமா? கண்டிப்பாக இனிமேல் எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயமாக தான் வரணும். அதை நல்லபடியாக கொண்டு போகணும். இதை மட்டும் மைண்டில் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஏன்னா இனிமேல் எல்லாமே மாறுதுங்க. உங்களோட வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாற்றக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்குது. தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும் போதுங்க, இந்த சுக்கிரன் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். பொருளாதார வருமானத்தில் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகிறாருங்க. பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். வருமானத்தில் நீங்கள் பெரிய அளவுக்கு வரப்போகிறீங்க. கன்ஃபார்மாக நடக்குங்க. இப்போ சுக்கிர பகவான் மட்டும் ஜாதகத்தில் நல்லா இருந்தாருன்னா வருமானம் இன்கம் ரொம்பவே நல்லா இருக்கும். பொருளாதாரம் பெரிய லெவலுக்கு போவீங்க. வீடு வாங்குறதோ இல்லை இடம் வாங்குறதோ, அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ உங்களோட வம்பு வழக்குகள் உங்கள் பக்கம் வந்து தீர்ப்பு எழுதுவாங்க. எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையுங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க? நல்லா பாருங்கள். இடத்துக்கும் பூமிக்கும் அதிபதி யாருங்க? குரு தானே. அந்த குரு எங்கே இருக்கார்? இப்போ 10ஆம் இடத்துல போயிட்டு அதுவும் சூரியனோட சேர்ந்து பக்கபலமாக உட்காந்துருக்காரா? சூரியன் பத்தால அப்போ அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து ஏதோ ஒன்று வரப்போகுது. அது இல்லாமல் சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய கால்களில் 10ஆம் வீட்டு அதிசாரத்தில் லாபஸ்தான அதிபதி 10, 11 தான். சூரிய பகவான் இப்போ சுக்கிர பெயர்ச்சி முடியும் போது உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வழக்கு பிரச்சனை தீரப்போகுதுங்க. கண்டிப்பாக அனுகூலம் வரப்போகுது. கன்ஃபார்மாக நான் எழுதி கொடுப்பேங்க. இப்போ இந்த இடப்பிரச்சனை, பூமி பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடந்துடும். இனி வரக்கூடிய வரனில் வந்து எந்த ஒரு தடையுமே இருக்காதுங்க. ஏன்னா 7ல் சனி இருக்கார், திருமணம் நடக்கும். சனி பகவான் உத்திர நஷ்டத்தில் நிற்கிறாருங்க. அதாவது சுயசாரம் வாங்கி நிற்கிறாரு. வீடு கொடுத்தவர் போய் செவ்வாய் கால்கள் போய் மறைஞ்சு போயிருந்தார். உங்களுக்கு கல்யாணம் நடக்கலையேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய வரன் வந்து எந்த ஒரு தடையுமே இல்லாமல் நல்லபடியாக நடக்குங்க.